வணக்கம் நண்பர்களே. ஜனவரி 11ஆம் தேதி அயலக தமிழர் தினம் என்று தமிழக அரசு நேற்று ஒரு விழா எடுத்தது. அதாவது ஒவ்வொரு வருடமும் ஜனவரி 11ஆம் தேதி அயலக தமிழர் தினம் அப்படின்னு ஒன்று அனுஷ்டிக்கிறதா தமிழக முதல்வர் அறிவித்திருந்தார். அதன்படி நேற்று ஒரு விழா நடந்தது. அயலக தமிழர், அதில் குறிப்பாக மற்ற நாடுகளில் வாழ்கிற தமிழர்கள் அவர்களுடைய நிலை, பொருளாதார நிலை, சமுதாய அவர்கள் சமூகத்தில், அந்த நாட்டினுடைய சமூகத்தில் எப்படி மதிக்கப்படுகிறார்கள், எவ்வாறு பொருளாதார நிலையில் இருக்கிறார்கள் என்பதெல்லாம் வேறு. ஆனால் குறிப்பாக நமது அண்டை நாடான இலங்கையில் வசிக்கக்கூடிய தமிழர்களுடைய நிலையை குறித்து அவர் சில வாசகங்களை பேசினார். அவர் வரலாறும் தெரியாது, நடப்பு நிலையும் தெரியாது என்பதற்கு இது மிகப்பெரிய சான்று. என்ன தெரியுமா? இதை சொல்லும் தகுதி எனக்கு இருக்கிறது. இலங்கையின் அரசு தொலைக்காட்சியான ரூபவாகினியில் அந்த நாட்டு தமிழர்களுடைய நிலையை குறித்து பேசியவன் நான். என்ன பேசினேன், அதனுடைய லிங்க் அதில் கொடுத்துருக்கேன், நீங்களே பார்த்துக்கலாம். இந்த வீடியோவோட எண்டில் அந்த வீடியோ லிங்க் வரும். நான் பேசின இலங்கை ரூபவாகினி டிவியில் பேசினது வரும். அதுக்கு ரிலேட்டட் லிங்க்லேயும் நான் கொடுத்துருக்கேன். ஆனால் இலங்கை தமிழர்களுடைய நிலை இன்றைக்கு இலங்கை அதிபராக புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற அனுரகுமார திசநாயக்கே இவருடைய அரசாட்சியில் அவர் நிறைவேற்றிய சில மசோதாக்கள், அவர் தீட்டும் சில திட்டங்கள், யார் தற்போதைய இலங்கை அதிபர் தீட்டும் திட்டங்கள் அந்த நாட்டு இலங்கை தமிழ் மக்களுக்கு சரியாக இல்லை, அல்லது அவருடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்கு உதவுவதாக இல்லை என்று ஒரு குறிப்பிட்டிருக்கிறார். இவருக்கு என்ன சட்டம் ஏற்றினாங்க, இலங்கையில் என்ன சட்டம் ஏற்றினாங்க, அது எப்படி அவர்களுக்கு எதிராக இருக்கிறது என்று விளக்கி சொல்ல முடியுமா? அவருடைய பையனுக்கும் தெரியல, யாருக்கு, முதல்வரோட பையனுக்கும் அதை பேச தெரியல. தமிழால் உயர்வோம், தரணியால் உயர்வோம், எத்தனை நாளைக்கு ஏமாற்றுவீங்க? எத்தனை நாளைக்கு ஏமாற்றுவீங்க? இலங்கைக்கு சென்று அந்த தமிழர்களுடைய அயலக தமிழர் தினம் என்று அனுசரிக்கிற நீங்கள் இலங்கைக்கு சென்று அந்த கள நிலவரம் உங்களுக்கு தெரியுமா? நான் பேசின அந்த இதை பாருங்கள். நான் அந்த நாட்டில் போய் பேசினேன், இங்கே உட்காந்துட்டு பேசலை. இங்கே உட்காந்து விழா எடுத்து மேடையில் போஸ் கொடுத்து முழக்கம் போடுறதெல்லாம் நோக்கம் இல்லை. அதனால் முதல்வருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள், நீங்கள் பேசாமல் இருந்தாலே இலங்கை தமிழர்கள் நல்லா இருப்பாங்க. நீங்கள் அயலக தமிழர்கள் தினம், அந்த தினம், இந்த தினம்னு சொல்லி அந்த குறிப்பாக அது என்ன நாட்டை வேணாலும் எந்த நாட்டு அயலக தமிழர்கள் நீங்கள் பேசிட்டு போங்க. இலங்கை தமிழர்களை பற்றி பேசும்பொழுது சற்று கவனமாக இருங்கள். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் இங்கே பாதிக்கும். என்ன தெரியும் உங்களுக்கு இலங்கையில் இது பண்ணுறது? தொடர்ந்து பேசுவோம். சேனல் Subscribe பண்ணிக்கோங்க.